கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி சரிப்பா. அப்படியா? சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் போயிடுச்சு. எல்லாரும் போய் மறுபடி காலில் விழுந்துட்டு வாங்க. நான் வந்து மருத்துவத்துக்கு இன்னும் 2 நாள் டைம் கொடுத்துருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு 2 நாள் டைம் கொடுத்துருக்கேன். அப்படித்தானே மனே? அதனால் 2 நாளில் சிறப்பாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நமக்கு அமையணும். அப்படி தானே? அதே போல் நான் அமைச்சு கொடுக்குறேன், போய் காலில் விழுந்துக்கலாம். நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ என்ன எதிர்பார்த்தையோ அதை நான் உனக்கு கொடுத்தா போதுமில்ல. நீ நினச்சது கண்டிப்பாக நான் அமைச்சு கொடுத்துருவேன். அமைச்சு கொடுத்துட்டு நான் கேட்குறத நீ செஞ்சிடணும். இன்னும் 2 நாளில் தெரிஞ்சிடும். அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி நான் நீ எதிர்பார்த்ததே உனக்கு அமைச்சு தந்துடுறேன். இந்த இதை கொண்டுட்டு போ, அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை போகும்போது கொண்டுட்டு போ. ஒரே வரும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சு எனக்கு வந்து உடல்நல சரியில்லை, என் பிள்ளைக்கு பார்த்த இடத்துலையே நல்லபடியாக திருமணமும் பேசி வச்ச இடத்துலையே நடந்து நல்லபடியாக உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக விவசாயமும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி அமைச்சு தரணும். அப்படியே இல்லையாப்பா? நான் அமைச்சு தர ஓடி போய் காலில் விட்டுருவோம். சரிப்பா சரி. இப்போ உடல்நிலை எப்படி இருக்குது? ஏதோ ஒரு சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு 3 மாதம் ஆயிடுமானு முழுசாக குணமாயிடும். மருத்துவ செலவு இல்லாமல் என்னை மட்டும் வந்து பார்த்துட்டு போ. நீ எதிர்பார்த்ததோடு உனக்கு நல்லபடியாக உடல்நிலையிலையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். நீ கேட்ட வர 3 உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து குடும்பத்தில் எல்லாரும் நல்ல முறையாக இருக்கணும், விவசாயம் இருக்கணும், பிள்ளையும் நல்லா திருமணம் அமைச்சு கொடுத்துட்றேன். நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். இதை கொண்டுட்டு போய் எல்லாரும் உள்ளுக்கு இன்னைக்கே கூட வரணும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல சோமனூர் வச்சுப்பா. சோமனூர்.